அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து கிரே பிளாக் கைலி வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். இது பாருங்க, கிரே பிளாக்கு, கிரேவும் பிளாக்கும் கலந்து கலந்து மாடல் மாடலாக வரும். செம்மையாக இருக்கும். நிறைய டிசைன் வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒரே டிசைன் வந்து திரும்பி திரும்பி வராது. ஒரு டிசைன் இப்போ ஆர்டர் போட்டோம்னா அடுத்து அந்த டிசைன் வராது. இதில் இந்த கைலி ஆர்டர் போடுறவங்க வந்து ஏதாவது ஒரு 3 டிசைனு நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னா நாங்கள் போட்டு விட்ருவோம். ஏன்னா 3 இது ஏன் சொல்கிறேன்னா, 3 எடுத்தால் ஃப்ரீ டெலிவரி வரும். ஒரு இது 200 ரூபாய் வரும். 3 எடுத்தால் ஃப்ரீ டெலிவரியே பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். கலர்ஸை பாருங்கள், நிறைய கலர்ஸ் வந்திருக்கு, நிறைய டிசைன்ஸு, இன்னும் நிறைய கைலிலாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனல் உள்ள போய் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோ என்னென்ன இருக்கோ அது இதெல்லாம் கைலிலாம் நிறைய போட்டிருப்போம். அதில் நிறைய டிசைன்லாம் இருக்கும், நிறைய கைலிலாம் இருக்கும், நிறைய கலர்ஸ் நிறையா இருக்கும், கலெக்ஷன் நிறையா இருக்கும். எல்லாத்தையுமே அதில் பார்த்து ரேட்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போடுங்க. நம்ம கடை வந்து லால்பேட்டையில் இருக்குது. சிதம்பரம் பக்கத்தில் உள்ள லால்பேட்டை ஹை ஸ்கூல் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. நேரில் வரவங்க இன்ஷால்லா வாங்க, இன்னும் கம்மி பண்ணி தரேன். எத்தனை பீஸ் வேணாலுமே எடுத்துக்கலாம். எனக்கு இந்த கிரே பிளாக்கில் 100 கைலி வேணும்னா கூட எடுத்துக்கலாம். டிசைன் பாருங்க, இப்படி அருமையாக இருக்கு பாருங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிசைனு. இது வந்து காட்டன் மிக்சடு, ஃபுல் காட்டன் கிடையாது, காட்டன் மிக்சடு கைலி 200 ரூபாய். இது 200 ரூபாய்க்கு பியூர் காட்டன்லாம் வராது. அதனால் சொல்லிடுறேன் மிக்சடு. இப்போ காட்டன் சொல்லிட்டு மிக்சடு அனுப்புனா நமக்கு தான், அதாவது கடை பேர் தான் கெட்ட பேராகவும் சொல்லிடுறேன். இது வந்து காட்டன் மிக்சடு, பாலிஸ்டர் மிக்சடு தான் இது. இது வந்து ஒரு பீஸ் 200 ரூபாய் வரும். 3 எடுத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணுறோம். ஒரு பீஸ் 2 பீஸ் எடுத்தீங்கன்னா 50 ரூபா ஷிப்பிங் தர மாதிரி இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாமே டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் சாம்பிளுக்கு 2 பீஸ் எடுத்தாலும் சரி, ஒரு பீஸ் எடுத்தாலும் சரி, 200 ரூபா ப்ளஸ் 50 ரூபா ஷிப்பிங் வரும். எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போது நிறைய பேர் கொடுக்குறதுக்குலாம் ஆமாங்கல்ல, நிறையா வீட்டில் அதாவது கடையில் வேலை பார்க்குறவங்களாம் ஆமாங்கல்ல, அந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தால் கூட எடுத்துக்கலாம். நிறையா எடுத்தீங்கன்னா இன்ஷால்லா எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், அதில் கால் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.